ராஜி வந்துட்டு ட்ரைனிங்க்கு போன இடத்துல அங்கே ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கதிர் கூட சேர்ந்து அங்கே குறி பார்க்குற அம்மா வந்துட்டு கதிரோட கையை பிடிச்சி, உங்களுக்கு அழகான ஒரு பொம்பளை புள்ள பிறக்க போகுது, நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப மேலே உயர்ந்துக்கிட்டே போவீங்க அப்படின்ட்டு ராஜிக்கிட்டையும் கதிர்கிட்டையும் சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வெக்கப்பட்டுக்கிட்டு பணத்தை கொடுத்து அனுப்பிச்சதுக்கு அப்புறமா தான் இங்கே அங்கே ஜாலியாக இருந்துட்டு எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பி வராங்க. இந்த பக்கம் இங்கே கோமதி பாண்டியன் கூட பேசாமல் இருக்கிறத பார்த்துட்டு, என்னப்பா இன்னும் அம்மா கூட நீங்கள் பேசவே இல்லையா அப்படின்ட்டு கதிர் கேட்குறாரு. விட்றா, உங்கள் அப்பா இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் என் மேலே கோவமாவே இருப்பார்னு பார்க்குறேன். நான் அப்படி என்ன தப்பு செஞ்சிட்டேன்னு தெரியல, இவ்வளோ கோவப்படுற அளவுக்கு நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் விஷயத்த பண்ணலை. இவர் அந்த இடத்துல இருந்து என்ன பண்ணியிருப்பாரோ அதை தான் நானும் பண்ணினேன். அவர் மட்டும் அதே இடத்துல இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கோமதியை பார்த்துட்டு முறைக்கிறாரு பாண்டியன். அங்கே என்ன மாமா அத்தையை பார்த்து முறைக்கிறீங்க? தப்பு செஞ்சதெல்லாம் நானு, என்னாலதான் அத்தை இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. சொல்லப்போனா அந்த தப்புக்கு உடந்தையானவளே, அந்த தப்புக்கு செஞ்சவளே நான் தான். எனக்கு தான் நீங்க ஃபர்ஸ்ட் தண்டனையை கொடுக்கணும். நான் நீங்க என்னன்னா அத்தைக்கு தண்டனையை கொடுக்குறீங்க, இதெல்லாம் சரியாவே இல்லை மாமா. நீங்க அப்படி ஏதாவது தண்டனை கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கொடுங்க. நான் தான் திருச்செந்தூர் போய் இப்படி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிட்டேன். எங்க அப்பா சித்தப்பான்னு எல்லார் கூட நீங்க மறுபடியும் பகையா இருக்கிறதுக்கு நானே காரணமாயிட்டேன். அதனால அத்தை மேல எந்த தப்பும் இல்லை. அத்தை கூட நீங்க பேசாம இருக்காதீங்க மாமா. வேணும்னா உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நானும் இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடுறேன் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. ராஜி என்ன இதெல்லாம் அப்படின்னு கதிர் கேட்குறாரு. இங்க வந்துட்டு கோமதியோ, என்னம்மா நீ அவர் பேசாட்டியாலோ என்னை புரிஞ்சு பாரு கொஞ்ச நாள்ல, ஆனா நீ இப்படி ஒரு முடிவெல்லாம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல அத்தை, நான் செஞ்ச தப்புக்கு நீங்க எதுக்கு அத்தை தண்டனை அனுபவிக்கணும்? என் அப்பா அம்மா செஞ்ச, என் அப்பா அம்மா அதுக்கப்புறம் சித்தப்பான்னு எல்லாரும் வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ணதுக்கும் இங்கே என்னால் கஷ்டத்தை அனுபவிக்கிற கதிருக்கும் எல்லாருக்கும் சேர்த்து தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அழுகுறாங்க. உடனே பாண்டியன் இருந்துக்கிட்டு, இங்கே பாருப்பா கண்ணை தொடப்பா, இங்கே பாருப்பா ராஜி கண்ணை தொட, உன் மேலே எனக்கு எந்த ஒரு கோவமும் கிடையாது, கோவமெல்லாம் உங்கள் அத்தை மேலே தான். எந்த ஒரு விஷயத்தை என்கிட்ட மறைக்க மாட்டா, ஆனால் இப்படி ஒரு பெரிய விஷயத்த மறைச்சிட்டா அந்த ஒரு கோவம் தான்னு சொல்கிறாங்க. மாமா அதை தான் நான் சொல்கிறேன்ல மாமா, அத்தை அப்போதைக்கு இருந்த நிலமையில என்னை பற்றி மட்டுமே தான் யோசிச்சிருக்காங்க. அதனால தான் மாமா அத்தை இப்படி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அதான் அதுக்கு காரணமே நான் தானே சொல்கிறேன்ல. நீங்கள் மன்னிக்கிற மாதிரி இருந்தா என்னை மன்னிச்சிருங்க, இல்லை அப்படின்னா என்னைய வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க. அத்தைய நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும், அத்தை ரொம்ப பாவம் மாமா அத்தை இந்த பக்கமும் உங்ககிட்டயும் கஷ்டப்பட்டுக்கிட்டு, அங்கே பெத்தவ அம்மா கிட்டையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு, அண்ணன் தம்பிக்கிட்டையும் அத்தை ரொம்ப கஷ்டப்படுறாங்க. யார் பக்கம் நிற்கிறதுன்னு அத்தை ரொம்ப குழப்பத்தில் நின்றுக்கிறாங்க. அவங்கள பார்க்க உங்களுக்கு கஷ்டமாவே இல்லையா மாமா? அத்தையோட நிலைமையில யார் இருந்திருந்தாலும் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க அப்படின்னு, இந்த மாதிரி தான் முடிவு எடுத்திருப்பாங்கன்னு ராஜி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மேலேயும் உங்களுக்கு சொல்லி நான் புரிய வைக்க முடியாது மாமா. அந்த அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய மனுஷியெல்லாம் கிடையாது. நீங்கள் தான் பெரியவங்க. குடும்பத்தில் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் யோசித்து பொறுமையாக எடுக்கிறவங்க. நீங்களே இப்படி பண்ணால் அது நாங்கள் என்ன மாமா சொல்கிறது அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. உடனேவோ மீனா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க மாமா, அத்தை பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக நானும் அவங்க கூட நின்றுக்க தான் கூடாதுதான். அப்போ வந்து உங்ககிட்ட உண்மையை சொல்லியிருந்தா மட்டும் என்ன மாமா பண்ணியிருக்க முடியும்? ரெண்டு குடும்பமும் அடிதடியில் ரொம்ப பிரச்சனையாக தானே போயிருக்கும். அதுக்கு இப்போ என் வீட்டுக்காரும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, உங்களை காயப்படுத்தணுமோ இல்லை உங்களை வருத்தப்படுத்தணுமோ வருத்தப்பட வைக்கணுங்கிறதுக்காகலாம் இப்படி ஒரு முடிவு எடுக்கலை. நான் அண்ணன் பொண்ணு, அண்ணனோட வாழ்க்கை, அதை பொண்ணோட வாழ்க்கை, அப்புறம் அண்ணனோட மனசு சங்கடப்படும், அவங்க அவமானப்படக்கூடாதுன்னு இதெல்லாம் யோசித்தேன். உங்கள் பக்கத்தில் உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் முதல் தடவையாக இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறேனேன்னு மனசு உறுத்துச்சுங்க. என்ன பண்ண முடியும், அண்ணன் பொண்ணோட வாழ்க்கை போயிடுமேன்னு பயம்தாங்க. தயவு செஞ்சு என்னை நம்புங்க அப்படின்ட்டு அழுகுறாங்க. இந்த பக்கம் எல்லாம் என்னால் வந்தது தான், என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க. இதுக்கு மேலேயும் நான் உயிரோடையே இருக்க வேண்டாம். நான் அங்கேயே அத்தை என்னை திருச்செந்தூர்லையே விட்டிருந்தாங்கன்னா அங்கேயே நான் செத்து போயிருப்பேன். இன்னைக்கு யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருக்கும். மாமாவும் நீங்களும் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. என்னால் நீங்கள் எல்லாருமேவும் இவ்வளோ வந்து காயப்பட்டிருக்கிறீங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அத்தை. நான் உயிரோடு இருக்கிறதுனால தானே எல்லாருக்கும் இப்படி ஒரு பிரச்சனை. நான் வாழவே தகுதி இல்லாதவ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போய் ரூம் கதவை சாத்துறாங்க. ரூம் கதவை சாத்தின உடனே எல்லாருமேவும் பயந்து போயிட்டு ராஜி ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. ராஜி கதவையே திறக்காம அமைதியா பேசாமலே அமைதியா இருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிற எல்லாருக்குமேவும் ரொம்ப பயம் அதிகமாயிடுச்சு. ஐயோ போனவ இன்னும் காணமே, இப்போ நான் என்ன பண்றது அப்படின்னு பயத்துல வேகமாக கத்துற சத்தம் கேட்குது, கதவை உடைக்கிற சத்தம் கேட்குது. இந்த பக்கம் குடும்பத்தில் சக்திவேல் குடும்பத்தில் அப்பத்தா வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல, கோமதி வீட்டில் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்தே ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ ஏதோ டம்மு டம்முன்னு கதவை உடைக்கிற சத்தம் வேற கேட்குது. இப்போ என்ன பண்ணுறது, எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு அப்பத்தா எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன ஆத்தா என்ன பார்த்துட்டு இருக்கேன்னு பழனிவேல் கேட்குறாரு. ஒன்றும் இல்லைப்பா பழனி, உங்க அக்கா வீட்டில் ஒரே சத்தமாக இருந்துச்சு. இப்போ என்னடானா ஏதோ அடிதடி பிரச்சனை மாதிரி கதவை உடைக்கிற சத்தமெல்லாம் கேட்குது, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இந்த பக்கம் சக்திவேலும் முத்துவேலும் வெளியில வந்து என்ன இங்க ஒரே சத்தமா கிடக்குது அப்படின்னு வெளியில எல்லாருமே வந்து பாக்குறாங்க. என்னன்னு தெரியலப்பா, கோமதி வீட்டில தான்ப்பா இம்புட்டு பெரிய பிரச்சனையா இருக்கு மாட்டிருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுப்பா, யாராவது போய் பார்த்துட்டு வாங்களேன்ப்பா அப்படின்னு அழுகுறாங்க. ஆத்தா சும்மா இருக்க மாட்டேன், அங்க போய் நாங்க எதுக்காக பார்க்கணும்? இங்க பாரு, உன் பொண்ணு வீட்டுக்கெல்லாம் இனிமே போகணும் அப்படிங்கிற எண்ணத்தையே வச்சுக்காத, அவங்க வீட்டில் என்ன நடந்தா நம்மளுக்கு என்ன அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. டே டே இந்த ஒரு வாட்டிடா அம்மா ரொம்ப ஒரு மாதிரி ஆகுதுடா, அம்மாக்கு ஏதாவது ஆயிட போகுதுடா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்டா அப்படின்னு சொல்றாங்க. அம்மாடி ராஜி, அம்மாடி ராஜி, கதவை தொற ராஜி அப்படின்ட்டு கோமதி கத்துறாங்க. உடனே பாண்டியனும் ராஜி ராஜி நான் மாமா மன்னிச்சிட்டேன்ப்பா, நான் உங்க அத்தைய கூட ஏத்துக்கிறேன், பேசுறேன், ராஜி கதவை தொறமான்னு சொல்றாங்க. மீனாவும் ராஜி ராஜி சொன்னா கேளு ராஜி, அப்படியெல்லாம் எதுவும் தப்பு எதுவும் பண்ணிடாத, கதவை தொற ராஜின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் கதிர் வந்துட்டு ராஜி உனக்கும் எனக்கும் அழகான பொம்பளை புள்ள பிறக்கும்னு சொன்னாங்கல்ல ராஜி, ராஜி அதெல்லாம் பொய்யாக்கிடாத ராஜி, கதவை தொற ப்ளீஸ் அப்படின்னு ராஜி ராஜி ராஜிங்கிற சத்தத்தை கேட்ட உடனே அங்க அப்பத்தா வந்துட்டு ஐயோ என் பேத்திக்கு தான் ஏதோ ஆயிருச்சே, என் பேத்தியோட சத்தம் தான் கேட்குதே, என் பேத்தியை தான் கூப்பிடுறாங்க எல்லாரும், இங்கே பாருப்பா முத்து, உனக்கு உன் பொண்ணு மேலே உண்மையாலுமே பாசம் இருந்துச்சுன்னா நீ வா, இல்லை நான் வரட்டு பிடிவாதம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நீ நினைச்சேன்னா நீ என்னமோ பண்ணு, நான் அங்கே போகத்தான் போகிறேன், என் பேத்திக்கு என்னாச்சோ என் மகளுக்கு என்னாச்சோன்னு பயத்தில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அப்பத்தா கிளம்புறாங்க. இங்கே வடிவம், ஏங்க நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, என் பொண்ணு கூட பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா, நான் பேசாமல் இருக்கிறேன், அதுக்காக என் பொண்ணுக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது அப்போ கூட போய் உதவாமல் இருக்கிறதுனால நான் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம்? என்னையும் நீங்கள் வந்து இனிமே இந்த வீட்டில் சேர்க்காட்டியாலும் பரவாயில்ல, நான் எங்கிட்ட ஒரு பக்கம் போய் பொழைச்சிக்கிறேன், ஆனால் என் பொண்ணுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு எனக்கு தோணுது, நான் போயே ஆகணுன்ட்டு வடிவும் போகிறாங்க. அதுக்கப்புறம்தான் இங்கே வந்துட்டு முத்துவேலும் சேர்ந்துக்கிட்டு ராஜி ராஜின்னு சத்தம் அதிகமான உடனே இந்த பக்கம் போன அப்பத்தா வடிவு போயிட்டு என்னாச்சு அப்படின்ட்டு கேட்குறாங்க. என்னன்னே தெரியல அண்ணி, ராஜி உள்ள போனா கதவை சாத்திக்கிட்டு திறக்க மாட்டேங்கிறா, ரொம்ப பயமா இருக்குது அண்ணின்னு சொல்றாங்க. ஐயோ ராஜி ராஜி அம்மா வந்திருக்கிறேன்டா, எழுந்துருச்சு வாடா ராஜி, எதுவும் பண்ணிக்காதம்மா, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டா அம்மா உயிரோடையே இருக்க மாட்டேன்டா, கதவை தொறடா ராஜி அப்படின்னு சொல்றாங்க. அப்பத்தா வந்திருக்கிறேன்டான்னு எல்லாரும் சொல்லி கேட்குறாங்க. இந்த பக்கம் தான் பொண்ணுக்கு தான் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து சக்திவேலை கூட பார்க்காம வேகமா உள்ள போறாங்க. நம்ம வீட்டு பொண்ணுக்கு தான் ஏதோ பிரச்சனை, ராஜிக்கு தான், வா போய் பார்க்கலாம் சக்தின்னு கூட்டிட்டு வேகமாக வந்து பார்க்குறாங்க. பார்த்தா என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி பாண்டியன் ராஜி வந்து உள்ள கதவை சாத்திக்கிட்டா திறக்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு இங்கே கதிர் சொல்கிறாரு. உடனே கதவை உடைக்கணும்னு சொல்லிட்டு உடைக்கிறாங்க. என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பயத்தில் முத்துவேல் வந்துட்டு கதவை உடைக்கிறாரு. கதவை உடைச்சிட்டு போய் உள்ள பார்த்தா ராஜி மயங்கி கிடக்குறாங்க. மயக்கத்தில் இருந்த ராஜியை பார்த்துட்டு எல்லாம் கட்டி பிடிச்சி அப்படியே கேன்னு அழுகுறாங்க. உடனேவோ ராஜியை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதட்டத்தில் அவங்களுக்கு மூளையே வேலை செய்யாம ராஜியை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் ஓடுறாங்க. அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு என்னாச்சுன்னு நர்ஸுக்கிட்ட கொஞ்ச நேரம் கழிச்சு நர்ஸுக்கிட்ட என்னாச்சுன்னு கேட்குறாங்க. என்ன நர்ஸ் வந்து கேட்ட உடனே இது மாதிரி என்னன்னு தெரியல, நாங்கள் வந்து வெளியில் இருந்தோம், ஒரு சின்ன பிரச்சனையால் கதவை அடைச்சிட்டு என்ன பண்ணுனான்னு தெரியல, ஏதாவது மாத்திரை டேப்லெட் அது இதுன்னு ஏதாவது சாப்பிட்டுட்டாளா இல்லை வேற ஏதாச்சும் பண்ணிக்கிட்டாளான்னு தெரியல, மயங்கி கீழே விழுந்து கிடந்தா, அதனால நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க கன்சீவா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கங்க்ராச்சுலேஷன், நீங்க வந்து இது மாதிரி உங்க பொண்ணு தானேன்னு சொல்லி கேட்டுட்டு அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இந்த பக்கம் கதிரும் வாழ்த்துக்கள் கதிருக்கும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் மொத்த குடும்பமும் சந்தோஷத்துல இருக்கிறாங்க. அப்பதான் அந்த குறி சொன்ன அம்மாவோட ஞாபகம் வருது. அப்போ நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து பெண் குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்றாங்க. மாதிரி ராஜிக்கிட்ட என்ன பண்ணுனேன்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ நான் ஓடி போனேன், போன உடனேமேவும் தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு, பதட்டத்து படப்படப்பில் அப்படியே கீழே அப்படியே விழுந்துட்டேன், அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல அத்தைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே வந்துட்டு சக்திவேல் நினைக்கிறாரு, இவ ஒருத்தியை சமாளிக்க முடியலையேன்னு தான் இந்த ரெண்டு குடும்பத்தையும் பிரித்து வச்சோம். ஆனால் இப்போ இந்த ரெண்டு குடும்பத்துக்கு இடையில இன்னொரு வாரிசு வேற வரப்போகுது. இப்படியே ரெண்டு குடும்பத்தை ஒன்று சேர விட்டோம்னா நம்ம பையனுக்கு எந்த சொத்தும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு நினைச்ச சக்திவேல் வந்துட்டு, அண்ணே வந்தாச்சு காப்பாத்தியாச்சு கிளம்ப வேண்டியதானேன்னு சொல்றாரு. இங்க பாருங்க, இங்க பாருங்க தம்பி, என் பொண்ணு உண்டாயிருக்கா, இனிமே அவளை பார்க்க போறனா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா என் பொண்ணு கூட இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேனே, அதுல என்ன தப்பு இருக்கு? அவங்க அப்பா பொண்ணை பார்க்கணும்னு ஆசைப்படுவார்லன்னு சொல்றாங்க. அப்பா எனக்காக மறுபடியும் நீங்க வந்திருக்கிறத நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனா மறுபடியும் நான் ஏமாற போறேன்னு நினைச்சா இன்னும் ரொம்ப வருத்தமா இருக்குதுப்பா. ஒவ்வொரு வாட்டியும் என்னை பார்க்க காப்பாத்தி வரீங்க, ஆனா இப்போ மறுபடியும் என்னை விட்டு பிரியதானே போறீங்க, அதனால தான்ப்பா மனசுல பெரிய அளவுல ஆசையை வளர்த்துக்கிறதே இல்லப்பா அப்படின்ட்டு ராஜி அழுகுறாங்க. உடனே ராஜியை கட்டி பிடிச்சி, அப்படியெல்லாம் இல்லை, இனிமே உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்டா, எப்ப வேணாலும் நீ நம்ம வீட்டுக்கு வரலாம், இனிமே நீயும் நானும் பிரிய போறதே இல்லைன்னு முத்துவேல் ராஜியை கட்டி பிடிச்சிக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு.